நண்பா, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5405. சரி, வண்டி வந்து கம்பெனிக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, கிரிப்பர் கீரோட. சரி, எடுக்கிறோமோ இல்லையோ, ஒன்ஸ் வந்து ஒரு டெமோ பார்த்துட்டு போகிறதுனால எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதனோட கீர் டைப்புன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் கிட் இருக்குது. சாவி வாங்கிட்டு போயிட்டாரா? ஆமாம், வாங்கிட்டு போயிட்டார். இதில் வந்து ஜிபிஎஸ் கிட் இருக்குது நண்பா. நம்ம வண்டிக்கு இது ஜிபிஎஸ் கிட்டோட இருக்குது, வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. நம்ம டயர் வந்து பார்த்தீங்கன்னா குட் இயரு, இது எம்ஆர்எஃப். இங்கே பாருங்கள், ஏ கிரிப்பர் கீரு, பி, அடுத்தது சி. அதில் வந்து டி வரும், இது வந்து டி வரலன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கீர் ஒன்றா மாறி இருக்குது. மற்றபடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது நார்மல் தான். ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் போட்டால் தான் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு அப்படி தான் வரும், அப்புறம் சரியாக போயிடும்னு வச்சுக்கோங்களேன். சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை விட சொல்ல போனால் இது இன்னும் பியூராக தான் இருக்குது. என்னென்ன கீரில் என்னென்ன ஸ்பீடு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லோ ஃபியூலுக்கு தான் மெசேஜ் வருதா? ரிவேர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது நண்பா. சீரியஸாக வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லோவில் வந்து போயிட்டு லோ ஃபஸ்ட்டு உழவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 15 ஆர்பிஎம் வைப்பீங்க. நம்ம மிஷினுக்கு வைக்கிற மாதிரி வச்சு பார்க்கலாம். Low first 1.3, low second 2 kilometre speed. 14க்கே வந்து பாருங்கள் 2 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. லோ தேர்டுக்கு 3 போகும்னு நினைக்கிறேன். 3.5 போகுது. கிரிப்பரில் போட்டு பார்க்கலாம். கிரிப்பர் ஃபஸ்ட்டு கீர்லேயே போடலாம். நான் உழுவுல கிரிப்பரில் போட்டிருக்கோம் நண்பா. கிரிப்பர் ஃபஸ்ட்டில் போட்டிருக்கோம். ஐயோ அப்பா, வண்டி பாருங்கள் சீரியஸாக ரொம்ப பொறுமையாக தான் போகுது. லேடிட்ரு போகிற காற்று அந்த டயர் பட்டனில் அடிக்குது பாருங்கள், தெரியுதா? 2 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகுது. செகண்டுக்கு ஒரு பாயிண்ட் சேர்த்தி 3 கிலோமீட்டர் ஸ்பீடு, அதாவது 3. தேர்டுக்கு போட்டோம்னா தேர்டுக்கு 5 தான் போகுது. பியில் போட்டு பார்க்கலாம், அதாவது மீடியமில் வரும். செகண்டில் தான் ஓட்டுவோமா மக்காசோளம்? ஆ ஐயோம்மா, 5 to 5.5 போகுது நண்பா.
ஆனால் சவுண்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதோட இதில் ஸ்மூத்தாக இருக்குது. ஸ்டேரிங் கண்ட்ரோல் பாருங்கள், இந்த அளவுக்கு வீல் பேஸ் நல்லா தெரியுது பளிச்சுன்னு. வண்டி ஆனால் பார்க்க புது வண்டி மாதிரி ஜம்முன்னு இருக்குது. 4x4 போட்டு பிரேக் லாக் எடுத்து விட்டேன். ஒரு சைடாக திருப்பி பார்க்கலாம். பெருசாலாம் ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரில நண்பா. ஸ்மூத்தாக இழுத்துக்கிட்டு திரும்புது, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியல. ஹை ஸ்பீடு பார்க்கலாம். ஆனால் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கப்பலாட்டம் தான் நண்பா போகுது. சரி சார், சரியான சொகுசு தான். செம்மையாக இருக்குது வண்டி. ஆனால் ம் ஓட்ட வேகமாக போகாத. இங்கே பாருங்க, டர்னிங்கே தனியாக தெரியுது. முன்னாடி டயர் மண்ணு பொறிக்கிறது. ஆ பொறுமையாக போ, பொறுமையாக போ. சீட்டு முன்னாடி தள்ளணும். அப்புறம் இவங்க சொல்கிறது தான் பில்லு. டேய் அது பார்க்கிங்கடா பைத்தியக்காரா. நீ இன்னைக்கே அப்புறம் வண்டி கீரை கையில் உடச்சி கொடுத்துட்டு போயிடுவ கம்பெனிக்காரங்களுக்கு. அது சடீர்னு மாட்ட வராது. பொறுமையாக போ, பொறுமையாக போ. ஐயம்மா, முன்னாடி டயர் வந்து பார்த்தீங்கன்னா குதிக்காத போகுது. பேக் டயர் தான் பயங்கரமாக குதிக்குது. பொறுமையாக கம்பெனிக்கிட்டே விடு உள்ளே. இல்லை நான் வரேன் இரு. அப்படியே எந்திரி வந்துடா. கொண்டு வாங்க உள்ளே விட்டுட்டு அந்த வண்டி எடுத்து பார்க்கணும். 5310 இருக்குது, கிரிப்பரில் தான் இருக்குது. வேகம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதே ஸ்பீடு தான் வச்சுக்கோங்களேன். பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. இங்கே கீது விட்டு சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா ரொம்ப போயிடும்.
இந்த வண்டியாக ஓட்டுனீங்க? இங்கே பாருங்க கடலாட்டம்.
சாவி எடுத்துட்டு வா.
எந்த சாவி? இரு, அவங்க வரட்டும். அவங்க வராதாலும் நம்ம வண்டி எடுக்கக்கூடாது. டயர் வந்து பார்த்தீங்கன்னா 11க்கு 2 24 முன்னாடி டயரு. பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 9 30 சேம் டயர் தான் நண்பா. அதே வந்து பார்த்தீங்கன்னா 50 50 டியில் வந்து பார்த்தீங்கன்னா கீர் ப்ரோ மாடலில் 16 சைஸ் டயர் வருதான். வந்து அங்கெல்லாம் போகாத ஆள் இல்லாத நேரத்தில் வா, அதெல்லாம் நல்லா இருக்காது. ஏதோ ஒன்று காணோன்னா அப்புறம் அதெல்லாம் தேவையில்லாத சலுப்பு வருமா என்னமோ நினச்சேனே. சேம் தான் நண்பா. டிஃப்ரெண்ட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் வருது. இந்த இடத்துல கம்பெனி ஃபிட்டடாகவே கம்பெனி ஒயரிங்கோட ஜிபிஎஸ் வந்துடுது. அப்புறம் ரிவர்ஸ் ஃபேன் வேணும்னா எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஃபேன் வந்து கிடையாது நண்பா. இதில் வந்து கிரிப்பர் கீர் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இதில் வேறு ஒன்றும் இல்லை. வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் ஊக்கு பெட்டு, சைடு கை, சென்டர் கை, முன்னாடி வந்து பம்பர், அப்புறம் வீல் வெயிட்டு கல், அவ்வளோதான் நண்பா. இதெல்லாம் வந்துடும். வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போங்க. மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் சைடு இந்த வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கிளின்னு சொல்லி சொல்லுவாங்க. சும்மா அப்படியே ஜிக்குன்னு. ஆனால் சீரியஸாக இப்போ அதே வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வண்டியில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாருங்கள், இந்த இது இருக்கா, இந்த இடத்துல பா சேனல் கொடுத்துருக்கோம். இந்த போல்ட்டுலேருந்து பா சேனல் கொடுத்துருக்கோம். அதனால் ஹைட்டாக இருக்குது. அதை வந்து நம்ம கழட்டணும். ஆனால் இந்த இடத்துல உட்காந்து டயரை பார்க்குறதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டுன்னு வந்து பாருங்கள், எதுவுமே மறைக்கலை. நீட்டாக ஜாலியாக சொகுசாக சாஞ்சிக்கலாம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சாஞ்சா போதும். இந்த இடத்துல வீலே தெரியுது பயங்கரமாக. இந்த இடத்துலையும் அதே மாதிரி தான். எட்டிக்கிட்டு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நேராக பார்க்குறோம், அப்படியே டக்குன்னு கீழே குமிரும். நீட்டாக தெரியுது. டிரைவர் ஸ்பேஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுற அளவுக்குலாம் எதுவும் இல்லை. நீட்டாக இருக்குது நண்பா. சேம் லைட்டு. ஹாரனை பார்க்கலாம். நம்ம வண்டியில் ஹாரனை கம்மியாக அடிக்கும். ஹாரன் ஓகேண்ணா, நல்லாயிருக்கு. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஹவர்ஸ் மாற்றுறது. அது வண்டி ஓட ஓட தான் மாறும்னு நினைக்கிறேன். அது ஒரு இது உனக்கு தெரியாது. அப்புறம் கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா மட்டமாக கொடுத்துருக்குறாங்க. கீழே இறக்குனா லோ. எனக்கு இந்த சீட்டி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி அதனால் அப்படி தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சேம் டிசி பிசி. இதுனா லாக்கு கழுந்துக்கிட்டு வந்துருச்சு. நம்ம கை கம்முனே இருக்காது, நோண்டு கை. இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்ட்ரு இல்லை ரிவர்ஸ் எம்பி ஃப்ளோ மாட்டுற கைன்னு வச்சுக்கோங்களேன், லிவரு. அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 4 wheel drive, economic PTO, normal PTO. ஐயோம்மா, இது என்னடா பிடிஓ கிளர்ச்சி ஃபுல் டைட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பிடிஓ கிளர்ச்சி நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப் போட்டு செக் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் நீட்டாக கொடுத்துருக்காங்க, மூடி மாதிரி போட்டு. நம்ம வண்டியில் ஒன்றும் இல்லாத தான் கொடுத்துருந்தாங்க. டீசல் டேங்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க. இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா மேலே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சீரியஸாக சொல்ல போனால் செம்மையாக இருக்குது. கப்பலில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏ கால் என்னடா பண்றாரு?
என்ன பண்ணுறாரா தெரியலையே. ஃபுல் ரேஸ் வச்சு டாப் கியரில் விட்டு பார்ப்பாருன்னு நினைக்கிறேன், பிரேக் அழுத்தி.
வண்டி நவர போற இல்ல.
ஏய், வண்டி லோடு வாங்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு வரட்டுங்களா? நான் உள்ளே கொண்டு வந்து நிறுத்திட்டு 53 10 எடுக்கலான்னு பார்த்து இவர் அங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஆனால் சீரியஸாக வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கப்பலாட்டம் தான் நண்பா இருக்குது. ஏதோ கப்பலுக்குள்ளே உக்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது. என்னது இது சவுண்டுங்க பாருங்கள், லோ ஃபியூல், அவ்வளோதான். ஆனால் இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வந்து ட்ரையாக வர மாதிரி இந்த வண்டியில் டீசல் ட்ரையாக விடக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். கப்பலாட்டம் இருக்குது. ஏன் குறுக்குற மாதிரி. அப்படியே 53 10 சாவி வேணும். சரி சரி,
நான் தான் சொன்னா இல்லையா?
ஓகே நண்பா. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிறுத்திட்டானா? ஆ சரி சரி சரி, அது பானட் தேவையில்ல. அதே சடில் ஷிஃப்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அதுக்கோசரம்.